வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. இந்த கான்டென்ட் ஆக்சுவலா அஜித் ரசிகர்களுக்கும் விஜய் ரசிகர்களுக்கும் பிக் டாபிக் தான். h vinoth அவர்கள் நிறைய விஷயங்களை பேசியிருக்காருங்க. என்னென்னலாம் பேசியிருக்காரு அதை பத்தி பார்க்க போறோம். கூடவே இந்த F D F S ஷோக்காக ஃபுல்லா பேனர் கட்டுற வேலை அது இதுன்னு அதிரி புதிரா போயிட்டு இருக்கல ரெண்டு படங்கள் சார்ந்தோம். இதை பத்தி பார்க்க போற நிகழ்ச்சியில போலாம். இந்த தீபாவளி, பொங்கல் இது மாதிரி பண்டிகைகள் இருக்குல்ல, இந்த பண்டிகைகள்ல தமிழக மக்கள் எந்த அளவுக்கு கொண்டாட்டத்துல திளைச்சிருப்பாங்களோ அதை விட ஒரு படி மேல அவங்க அதிகமா திளைக்கிறது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச நடிகரோட படம் ரிலீஸ் ஆகிற நேரத்துல தான். அப்பேற்பட்ட கொண்டாட்ட நிகழ்வு இந்த வாட்டி பொங்கலோடு சேர்ந்து வர்றதுனால தமிழகம் முழுக்க மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த உலகம் முழுக்க இருக்க தமிழ் சினிமா ரசிகர்கள் மிகுந்த எதிர்பார்ப்புல இருந்துகிட்டு இருக்காங்க கொண்டாட்டத்துக்காக. thunivu, varisu ரெண்டு படமும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆகுது. இந்த F D F S show மட்டும் கொஞ்சம் முன்ன பின்ன தள்ளி போகுது, அவ்வளவுதான் வித்தியாசம். ஆனா எதிர்பார்ப்பு உச்சத்துல இருக்கு. இந்த திண்டுக்கல்ல உமா ராஜேந்திரா சினிமாஸ் இருக்குல்ல, அந்த தியேட்டர்ல இந்த thunivu படம் சார்ந்து ரசிகர்களோட எதிர்பார்ப்பு பயங்கரமா இருக்கு போல இருக்கு. சென்னையில தான் நம்ம அதிகமா பார்ப்போம் இது போடலாம். ஆனா திண்டுக்கல் வரைக்கும் இப்ப ஃபீவர் ஹெவியா போயிருக்குங்க. இப்ப பிடிச்ச நடிகரோட படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அதை முன்னிட்டு இந்த F D F S ஷோக்கான டிக்கெட்டை வாங்கி வைப்பாங்க பாத்தீங்களா, இதை அப்படியே போட்டோவா எடுத்து ஸ்டேட்டஸ்ல வைக்கிறது, அதை சோசியல் மீடியால பயங்கரமா ஷேர் பண்றது, இதெல்லாம் நடக்கும். thunivu அண்ட் varisu இந்த படங்களோட இந்த முன்பதிவு டிக்கெட் இருக்குல்ல, இதை எடுத்து திரும்ப ட்ரெண்ட் பண்ற வேலையவும் பல பேர் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுலயும் இந்த கும்பகோணம் விஜயா தேட்டர் இருக்குல்ல, இதுக்கான F D F S show இருக்குல்ல, இது பயங்கரமா பல்கா டிக்கெட்ஸை வாங்கியிருக்காங்க. அந்த பல்கான டிக்கெட்டையும் வீடியோவை எடுத்து அதையும் ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த டிக்கெட்ஸை பல்க் பல்கா வாங்கி அந்த ஒரு வீடியோ எடுத்து ட்ரெண்ட் பண்றது, இன்னொரு பக்கம் அஜித் அவர்கள் நடிக்கிற படம்னாலே நம்ம மோட்டார் பைக் பிரியர்களுக்கு ஒரு அலாதி. அவங்கள தேட்டர் வளாகத்துக்கே வந்துருவாங்க அந்த மோட்டார் பைக்கையும் காரையும் கொண்டுகிட்டு. ரோஹிணி சினிமாஸ்லாம் போயிருந்தீங்கன்னா தெரியும் நம்புறேன். நாங்க எந்த ஒரு படம் இது போல பெரிய ஸ்டார்ஸ் படம் வரதா இருந்தாலும் போவோம் ஃபுல்லாக கவர் பண்றதுக்கு. அங்கே போய் என்னன்னா திருவிழா மாதிரி அப்படியே இருக்குங்க. அங்கே டிஜேவை போட்டு ரசிகர்கள் எல்லாம் ஆட்ட மழையை பொழிஞ்சுக்கிட்டு வேற லெவலில் இருக்கும், கொண்டாட்டம் களை கட்டியிருக்கும் அந்த மாதிரி தேட்டர்ஸ்லாம். ரோஹிணியில மட்டும் இல்லை, இந்த தடவை எங்க இந்த படங்கள் ரிலீஸ் ஆகிறதா இருந்தாலும் இதே விழா கோலத்துல நம்மளால பார்க்க முடியும். இந்த thunivu படத்தோட ரிலீஸை முன்னிட்டு அஜித் அவர்களோட ரசிகர்கள் அவங்களோட பைக்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஃபுல்லா ஸ்டிக்கரிங் வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் கார்கள்லையும் அதே ஸ்டிக்கரிங் வேலை ஹெவியா போயிட்டு இருக்கு.
ஸ்டிக்கரிங் மட்டுமா? இந்த thunivu படத்தோட ட்ரெய்லர்ல அஜித் அவர்கள் ஒரு கண்ணாடி அணிஞ்சிருப்பார்ல, அதே மாதிரி ஒரு சில ஆர்டர் பண்ணி அந்த கண்ணாடியில வாங்கி வைக்கிற வேலையை ஸ்பீடா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கண்ணாடிகளை அணிஞ்சுக்கிட்டு தான் தியேட்டருக்கு வரப்போறன்ற மாதிரியும் நிறைய பேர் கேப்ஷன்ஸ் இட்டு வீடியோவும் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு பெரிய ஸ்டாரோட படம் ரிலீஸ் ஆகுறப்ப பேனர்ஸ் அப்படின்றது தவிர்க்க முடியாத ஒண்ணு. இந்த கட் அவுட்ஸ் வைக்கிற வேலையை இப்போ ரொம்ப ஹெவியா போயிட்டு இருக்கு. அதுவும் இந்த thunivu படத்தோட ரிலீஸை முன்னிட்டு கட் அவுட்டை வச்சிருக்காங்க. எல்லாம் விண்ணை முட்டி நின்றுகிட்டு இருக்கு. அதுல ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும்னா நம்ம சென்னையை விட்டுருங்க, இங்க கிரேஸ் பயங்கரமா தான் இருக்கு, நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்சதுதான். ஆனா இந்த கும்பகோணம், புதுச்சேரி இங்க கூட பயங்கரமான கட் அவுட்ஸை பார்க்க முடியுதுங்க. என்னப்பா துணிவுக்கு மட்டும்தான் கட் அவுட்ஸ்லாம் இருக்கா, வாரிசுக்கு வைக்கல அப்படின்னு கேட்டீங்கன்னா ஷாக் ஆகாதீங்க, வாரிசுக்கு வச்சுக்கிட்டு இருக்காங்க. துணிவுக்கு எந்த அளவு கட் அவுட்ஸ் அதிகமாயிட்டு இருக்கோ அதே அளவுக்கு அதுக்கு இணையாவே இந்த பக்கம் நிறைய தியேட்டர்ஸ்ல வாரிசுக்கான கட் அவுட்டும் விண்ணை முட்டி நின்றுகிட்டு இருக்கு. அதுவும் அங்க ஃபேன்ஸோட செலிப்ரேஷன் இருக்கு பாருங்க, அந்த கட் அவுட் வைக்கும் போதே செலிப்ரேஷன் இருக்கு பாருங்க, அதுவும் பயங்கரமா இருக்கு. thunivu படத்துக்காக எந்த அளவு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கோ அதுக்கு இணையா வாரிசு படம் சார்ந்த எக்ஸ்பெக்டேஷன் ஹெவியா தான் இருந்துகிட்டு இருக்கு.
இதுக்கு ஒரு உதாரண காட்சி உங்களுக்கு காட்டணும்னா, சமீபத்தில் வாரிசு படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகி இருந்துச்சுல, அந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஈவெண்ட் நிறைய தேட்டர் வளாகத்துல நடத்தப்பட்டுச்சு. அதுல ஒண்ணுதான் நம்ம ரோஹிணி. இந்த தேட்டர் வளாகத்துல அந்த ட்ரெய்லர் வர்றப்ப எவ்வளோ ரசிகர்கள் அதை பார்த்து கொண்டாடினாங்க. அதுவும் விஜய் அவர்களோட அந்த இயக்கம் இருக்குல்ல, அந்த இயக்கத்தோட கொடியை கையில பிடிச்சிக்கிட்டு எவ்வளோ பேர் அங்க திரண்டு வந்தாங்க. அப்புறம் இந்த ஆன்லைன்ல தளபதி ஃபேன் கிளப்னு சொல்லிட்டு ஒரு சின்ன அமைப்பு ஒன்று கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதை சேர்ந்தவங்க ஃபுல்லா அந்த ஒரு குறிப்பிட்ட அமைப்போட லோகோ ஏந்திக்கிட்டு அங்க வந்ததுன்னு பல விஷயங்கள் நடந்துச்சு. வாரிசு படத்தோட ட்ரெய்லருக்கே இவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன்னா படம் அந்த எஃப்டிஎஃப்எஸ்க்கு எவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும். இவரோட இன்டர்வியூஸ் அவ்வளோ சீக்கிரம் நம்மளால பாத்திர முடியாது. He's a creator. அங்கே ஃபீல்டில் சிங்கம் மாதிரி நடந்து எல்லாரும் வேலை வாங்கணும். படம்லாம் முடிஞ்ச பிற்பாடு, ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ண பிற்பாடு ப்ரொமோஷன் வேலையும் இவங்க கையில் எடுக்கணும். அந்த வகையில் thunivu படத்தோட டிரெக்டர் h vinoth அவர்கள் இப்போ ஒவ்வொரு சேனலுக்கும் பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காருங்க. அதில் நிறைய விஷயம் ரிவீல் பண்ணியிருக்காரு. நாம இதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் இந்த thunivu படம் சார்ந்து கணிச்சிருந்தோம் பாத்தீங்களா, அது எல்லாத்தையுமே கிட்டத்தட்ட அந்த மனுஷனை உறுதிப்படுத்திருக்காருங்க. ஆமா, இது இப்படி இருக்கும், அது அப்படி இருக்கும், இது அது கிடையாதுங்க, அது தப்பா புரிஞ்சிட்டு இருக்காங்க, அது இல்லைங்க அப்படின்னு நிறைய கிளாரிபிகேஷன் கொடுத்துருக்காப்புல. என்னென்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, இந்த thunivu டைட்டில் அதுக்கு கீழே வருது பாத்தீங்களா ஒரு tagline, no guts no glory. இந்த டேக்லைன் தான் மொத்த படமேன்னு சொல்றாருங்க. சொல்றது யாரு? அந்த படத்தோட டைரக்டர். யாரும் செய்ய யோசிக்கிறத துணிஞ்சு செய்யற கேரக்டர் தான் அந்த படத்தோட லீடு கேரக்டர். அதாவது அஜித் அவர்கள் ஏற்று நடிச்சிருக்காருல, அந்த கேரக்டரை பத்தி சொல்றாரு. நிஜ லைஃப்லயே அஜித் அவர்கள் அப்படிதான் சொல்றத h vinoth அவர்கள். இப்படி இருக்க ஒரு பர்சன் சினிமாலையும் அப்படிதாங்க இருப்பாரு. மத்தவங்களாம் இது செய்யலாமான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப நான் ரெடி பண்ணலாம் வாங்க அப்படின்னு சொல்ற ஒரு பர்சன் நிஜ லைஃப்லயும் சரி சினிமா லைஃப்லயும் சரி. இந்த கேரக்டரை பேஸ் பண்ணி தான் கதை அப்படியே போகுன்ற மாதிரி h vinoth அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை நம்ம கேட்குறப்போ ஒரு கனெக்ட் கிடைக்கும் மிஷன் இம்பாசிபிள் படத்தோடு. ஏன்னா அந்த படத்தோட டைட்டிலே இருக்கு பாருங்க, மிஷன் இம்பாசிபிள். அதாவது முடியாத ஒரு வேலையை எப்படி ஹீரோ கச்சிதமா செஞ்சு முடிக்கிறாரு, அந்த செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள இருக்க ஸ்ட்ரகிள்ஸ் என்னென்ன, இது எல்லாத்தையும் தான் அந்த மிஷன் இம்பாசிபிள் படத்தோட ஒவ்வொரு சீக்வன்ஸ்லையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு விஷயத்தை பத்தி h vinoth அவர்கள் பேசுறப்ப எனக்கு அந்த கனெக்ட் தான் கிடைச்சது. அதுவும் இல்லாம டாம் குரூஸ் அவர்களையும் அஜித் அவர்களையும் இணைச்சு இது வரைக்கும் நிறைய போஸ்ட் வைரல் ஆயிருக்கு. ஹாலிவுட்ல அந்த மனுஷனோட பேருக்கு முன்னாடி பார்த்தா பட்டமே கிடையாது, இங்க அஜித் அவர்கள் பேருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பட்டமே கிடையாது. அந்த மனுஷன் இந்த ஸ்டண்ட் சீக்வன்ஸ்ல பெரும்பாலும் அவரே பண்ணுவார், டூப்பை யூஸ் பண்ண மாட்டாரு. இங்கே அதே போல அஜித் அவர்களே இந்த ஸ்டண்ட் சீன்ல பெரும்பாலும் பண்றாரு, டூப் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாரு. இது போல நிறைய சிமிலாரிட்டிஸ் ரெண்டு பேருமே இருக்குன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் அஜித் ரசிகர்கள் பல முறை ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. h vinoth அவர்கள் அதை திரும்ப உறுதிப்படுத்துற மாதிரி தான், டாம் குரூஸ் பேரை சொல்லாமையே திரும்ப உறுதிப்படுத்துற மாதிரி தான் இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் அமைஞ்சிருக்கு. எல்லாரோட ஈகோவையும் சாட்டிஸ்ஃபை பண்றது ரொம்ப கஷ்டங்க அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு h vinoth அவர்கள். யோசிச்சு பாருங்களேன், இது ஒரே ஒரு மூளை. இந்த ஒரு மூளை இந்த படம் பார்க்குற லட்சக்கணக்கான ரசிகர்கள் அண்ட் இந்த ஜென்ரல் ஆடியன்ஸ் இருக்காங்களே, இவங்க எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணதா இருக்கணும். இந்த ஒரு மூளை அவ்வளோ விஷயங்களை யோசிக்கணும். எவ்வளோ ஸ்ட்ரெஸ் அவருக்கு இருக்கும் யோசிச்சு பாருங்க நீங்களே.
மங்காத்தா, பில்லா, விஸ்வாசம் இந்த ஒவ்வொரு படங்கள் மாதிரி பல பேர் எதிர்பார்க்குறாங்க. ஒரு தரப்பு அஜித் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா மங்காத்தா மாதிரி படம் இருக்குன்னு பாக்குறாங்க, இன்னொரு தரப்பினர் பார்த்தா பில்லா மாதிரி இருக்குமான்னு பாக்குறாங்க, இன்னொரு தரப்பு விஸ்வாசம் இந்த மார்க்கெட்டுக்கு ஏற்ற ஒரு படம் மாதிரி பாக்குறாங்க. இதுல ஒரு உண்மை என்னன்னா, நாங்க வியாபாரத்துக்காக தான் படம் பண்றோம் அப்படின்னு ஓப்பனா ஒத்துக்கிட்டார். இதுதான் ரியாலிட்டி. இதை புரிஞ்சிக்காம பல பேரும் அது இதுன்னு பயங்கரமா ஆவாசா பேசுறது எதுக்கு? இதெல்லாம் பர்டிகுலரா சொல்லலை, பொதுவாக எல்லாரும் சேர்த்து தான் சொல்றேன். அந்த படத்தை இயக்குனர் h vinoth அவர்களே இதை தான் மென்ஷன் பண்ணியிருக்காரு. படம்ன்றது சும்மா தானத்துக்காக எடுக்கப்படுறது இல்ல, வியாபாரத்துக்காக தான் படம் பண்றாங்க அப்படின்ட்டு. ஆனா அது ஒரு கேம் இருக்கு இல்லைங்க, அதாவது இவர் பெருசா அவர் பெருசா, இவர் படம் தான் முந்தும் அந்த படம் பிந்தும், இது போல நிறைய எஸ்டிமேஷன்ஸ்லாம் இருக்குல்ல, இது எல்லாமே வியாபாரத்துக்கு உட்பட்டதுங்க. நான் அதுக்குள்ளெல்லாம் போக மாட்டேன், என் வேலை என்ன, படத்தை கரெக்டாக எடுக்கிறது, நான் அதை எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரியாலிட்டிங்க இந்த விஷயம். இது வாரிசு படம் எடுத்தார்ல வம்சி அவர்கள், அவருக்கும் பொருந்தும். ஏன்னா படைப்பாளிகளை பொறுத்த வரைக்கும் அந்த படைப்பை நிகழ்த்துற வரைக்கும் மட்டும்தான் அவங்களோட வேலை. அதுக்கப்புறம் ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க பாருங்க, அவங்க தான் மார்க்கெட்டிங் பண்ற வேலையை மொத்தமா ஆரம்பிப்பாங்க. சமீபத்துல கூட வாரிசு படத்தோட ப்ரொடியூசர் தில்ராஜ் அவர்கள் என்ன ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டு அது எந்த அளவுக்கு சர்ச்சையா மாறி விஷயம் எவ்வளவு பெருசா போச்சுன்னு உங்களுக்கே தெரியும். இந்த விஷயத்துல இந்த மனுஷனை பாராட்டலாங்க, உள்ள போக மாட்டாப்ல கான்ட்ரவர்சிக்குள்ளேயே. நான் இதை எடுத்திருக்கேன் பாருங்க, பிடிச்சிருந்தா என்ஜாய் பண்ணுங்க, இல்லைன்னா நான் அடுத்தடுத்த படங்களை மாத்திரங்க, திருத்திக்கிறேன் அப்படின்ற மனப்பான்மையில தான் இவர் இருந்துகிட்டு இருக்காரு. மக்களுக்கு தப்பானதை சொல்லிடக்கூடாது அப்படின்றதுல நான் எப்பவும் கான்சியஸா இருப்பேன்னு சொல்லியிருக்காரு. புரியுதா? அதாவது மது அருந்துங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது, கெட்ட பழக்கங்கள் எல்லாத்தையும் வச்சுக்கோங்க, இந்த ஹீரோ பார்த்தீங்கன்னா இந்த பழக்கம்லாம் இருக்கும், நீங்களே இதே பழக்கத்தை நிஜ லைஃப்ல வச்சிருந்தீங்கன்னா ஹீரோ இல்லை அது இதுன்னு தப்பான முன்னுதாரணங்கள் இருக்கும்ல. சினிமா படங்களை வராததெல்லாம் பத்திலாம் சொல்ல நிறைய காட்சிகளை வந்திருக்கு இதெல்லாம். அப்பேற்பட்ட எந்த ஒரு தப்பான விஷயத்தையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க நான் எப்பவுமே முயற்சி பண்ண மாட்டேன். என் படங்கள்ல முடிஞ்ச அளவுக்கு நல்ல விஷயங்களை மக்களுக்கு கன்வே பண்ண விரும்புவேன். அப்பேற்பட்ட ஒரு படமா இதுவும் இருக்குன்னு சொல்றாரு. மற்ற நடிகர்களை வச்சு படம் இயக்குறது வேற, ஆனா விஜய் அவர்கள், அஜித் அவர்கள், இது போல உச்ச நட்சத்திரங்கள் இருக்காங்களே, இவங்களோட படங்களை இயக்குற இயக்குனருக்கு ப்ரெஷர் அந்த அளவு இருக்கும். அந்த ப்ரெஷர்ஸ் அவங்க கரெக்டா ஹேண்டில் பண்ணி படத்தை முடிக்கிறதுக்குள்ளேயே போதும் போதும் ஆயிடுங்க. ஏன்னா எவ்வளவு எக்ஸ்பெக்டேஷன் சூழ்ந்து இருக்கும், இது இருக்குமா அது இருக்குமான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தாண்டி அந்த படத்தை எடுத்து முடிச்சு திரைக்கு கொண்டு வர வச்சு வெற்றி அடைய செய்யணும். இவ்வளோ டாஸ்க் அந்த டைரக்டர் கிட்ட இருக்கும். ஸோ மற்ற நடிகர்களை வச்சு நீங்க படம் பண்றது ரைட்டு, ஆனா இந்த ரெண்டு பெரிய ஸ்டார்ஸ் இருக்காங்களே, இவங்க படங்களை எடுத்து முடிக்கிறதுக்குள்ள அந்த டைரக்டர் அவ்வளோ ப்ரெஷர்ஸை ஃபேஸ் பண்ணுவாருன்னு h vinoth அவர்கள் சொல்லியிருக்காங்க. அண்ட் நிறைய பேர் ஒரு விஷயம் யூகிச்சிருந்தாங்க. அதாவது வம்சி அவர்களும் சரி, தில்ராஜ் அவர்களும் சரி, இவங்க ரெண்டு பேரும் இந்த ரிலீஸ் டேட்டை தாமா முன் வந்து ஃபிக்ஸ் பண்ணல, விஜய் அவர்கள் அழுத்தத்தின் பேர்ல தான் thunivu படம் ரிலீஸ் ஆகிற அதே நேரத்துல இந்த படத்தை கொண்டு வரதுக்கு பிளான் பண்ணாங்க அப்படின்னு ஒரு கூற்று முன்வைக்கப்பட்டுச்சு. இந்த பக்கம் வந்தீங்கன்னா thunivu படத்தோட ப்ரொடியூசர் இருக்கார்ல போனி கபூர், அவரும் அந்த படத்தோட இயக்குனர் h vinoth அவர்களும் எப்ப இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு முடிவெடுக்கல, அஜித் அவர்கள் தான் முடிவெடுத்து வாரிசு கூட நம்ம காம்பீட் பண்றோன்ற மாதிரி இந்த படத்தை ஃபுல்லா அதிகத்தமா ஷெட்யூல் பண்ணுங்கன்னு அவர் சொல்லி இந்த ரிலீஸ் டேட்டை இவங்க ஃபிக்ஸ் பண்ணதா இன்னொரு கூற்று. இப்படி ரெண்டு கூற்று எதை மையப்படுத்தி இருக்கு?
Vijay versus Ajith இவங்களுக்கு இடையில இருக்க கிளாஷ், ஈகோ கிளாஷ், அது இதுன்னு கதைகளை கட்ட ஆரம்பிச்சாங்க. ஆனா உண்மை என்னன்னா அவங்க ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான். இந்த சினிமா பிஸ்னஸ் இருக்குல்ல, இதுக்காக பல வேலைகள் நடக்கும். ஹைப்பை பயங்கரமா ஏத்துவாங்க ப்ரொடியூசர் சைட்ல இருந்து, ஓகேவா, ஆழமா புரிஞ்சுங்க, ப்ரொடியூசர் சைட்ல இருந்து. ஆனா பாக்குற ரசிகர்கள் ஏதோ அந்த நடிகர்கள் கூட தான் பிரச்சனை போல இருக்குன்ட்டு இவங்க தியேட்டர் வளாகத்துல கை வைக்கிறது, வாய்க்கா தகராறு, இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. இந்த ரியாலிட்டியை புரிஞ்சுக்கிட்டாலே நம்ம எஃப்டிஎஃப்எஸ் ஷோ போவோம் பாருங்க, அப்ப சண்டை எதுவுமே இல்லாம படத்தை ஹாப்பியா நிம்மதியா பார்த்துட்டு வர முடியும். இப்பேற்பட்ட ஒரு யூகம் இருக்குல்ல, அஜித் அவர்களால தான் இந்த படம் இந்த டேட்ல ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு அந்த ரிலீஸ் டேட்ல இவர் தலையிட்டார் அந்த விஷயத்துல சொல்லிட்டு அதை உடைக்கிற மாதிரி தான் h vinoth அவர்கள் இன்னொரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு. அதாவது ரிலீஸ் விஷயத்துல அஜித் அவர்கள் தலையிடவே இல்லையா, இங்கதான் இந்த டைம்ல தான் ரிலீஸ் ஆகணும்னு அவர் சொல்லவே இல்லையாங்க. இருந்தாலும் அவர் நடிக்கிற படத்துல எது நடந்தாலும் கடைசியில பழி அவர் மேலதான் விடும். ரிலீஸ் ஆகிற டேட் முத கொண்டு இதை இவர் தான் சொன்னாருன்ற மாதிரி பல பேரும் பேசுவாங்க. கேட்டா அஜித்துக்கு ஈகோன்ற மாதிரிலாம் சில பேர் பார்ப்பாங்க. ஆனா இந்த படத்தோட ரிலீஸ் டேட் விஷயத்துல அவர் தலையிடவே இல்லைன்னு இவர் சொல்லியிருக்காரு. ஆஹ் சினிமா வட்டாரத்துல ரொம்ப நெருக்கமா இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு கருத்துன்றது ஏற்றுக்கொள்ள முடியாததா இருக்கும். சினிமா வட்டாரத்துல இருக்கணும்னு சொல்றோம், ஓகேவா, பொதுமக்களுக்கு வேணா இந்த கருத்தை நீங்க ஏத்துக்கலாம். ஏன்னா நம்ம தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் ஹீரோ வச்சு தான் மொத்த பிஸ்னஸும் நடக்குது. அந்த படத்துல யாரு அந்த ப்ரோட்டகனிஸ்டா நடிக்கிறாங்கன்ற விஷயத்தை பேஸ் பண்ணி மட்டும்தான் படத்துக்கு இந்த ப்ரீ பிஸ்னஸா இருக்கட்டும், போஸ்ட் பிஸ்னஸா இருக்கட்டும், அது எல்லாமே நடக்கும். அப்படி இருக்கிறப்ப அவங்களோட தலையீடு இந்த ரிலீஸ் டேட் விஷயத்துல இல்லாம இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அவங்க இன்கேஸ் இந்த நாள் நல்ல நாள் அப்ப ரிலீஸ் பண்ணா தொடர்ந்து விடுமுறைகள் வருது அதுக்காகன்னு சொல்லிட்டு மேபி சஜஷன் கொடுக்கலாம். ஆனா அதுவே டிசிஷன் அவங்க தான் கொடுத்தாங்க, ஈகோ கிளாஷ் காரணமா கொடுத்தாங்கன்னு சொல்றதுதான் இங்க மிகைப்படுத்தப்பட்ட செய்தியா இருக்கு. வித்தியாசம் புரியும் நம்புறேன். h vinoth அவர்கள் ஒரு பத்திரிகையாளரா இருந்து இயக்குனரா மாறினவர், உங்களுக்கு எல்லாம் தெரியும் நம்புறேன். அதுவும் ஒரு பத்திரிகையாளர் ஒரு விஷயத்தை எந்த அளவுக்கு டீட்டெயிலா ரிசர்ச் பண்ணுவாங்க அப்படின்றதும் உங்களுக்கு கண்டிப்பா புரிஞ்சிருக்கும். ஒரு சின்ன விஷயம் நடந்திருக்கும், ஆனா அது எதுக்காக நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு, இதுக்கு முன்னாடி இது போல சிமிலாரிட்டி நிகழ்வுகள் என்னென்ன இருக்கு, இதுக்கப்புறம் ஒண்ணு நடக்கிற மாதிரி இருந்தா அது மேபி எப்படி நடக்கலான்னு வேறு வரைக்கும் அலசுவாங்க. இப்ப ஏற்பட்ட கான்டென்ட் ரிசர்ச் கலை இருக்கு பாத்தீங்களா, இந்த கலையில ஒரு ஆதிக்கம் செலுத்துறவர்னு பாத்தீங்கன்னா வினோத் அவர்களை சொல்லலாம். சதுரங்க வேட்டை படமா இருக்கட்டும், தீரன் அதிகாரம் ஒன்னா இருக்கட்டும், என்ன டீட்டெயில் ரிசர்ச் அதெல்லாம் பத்திரிகையாளர் கரெக்டா ப்ரூவ் பண்றாருங்க ஒவ்வொரு படத்துலயும் அவரு. அப்பேற்பட்ட h vinoth அவர்களே ஒரு விஷயம் இப்ப ரிவீல் பண்ணியிருக்காரு. அதாவது உண்மையிலே நிறைய சம்பவங்கள் நடக்கும், அதை திரைக்கு கொண்டு வர்றப்ப காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியதா தான் இருக்கு. உண்மை நிகழ்வுகளை அப்படியே நம்ம படமா கொண்டு வந்துட்டோம்னா ஏகப்பட்ட பிரச்சனைங்க, சிக்கல்கள் நிறைய வரும், சர்ச்சைகள் நிறைய எழும். இதனால உண்மை சம்பவத்தை படமா எடுத்தாலே சர்ச்சைன்ற விஷயம் எனக்கு தெளிவா தெரியுன்றதுனால அஜித் அவர்களை வச்சு நான் அந்த ரிஸ்கை எடுக்க விரும்பல, எடுக்கவும் முடியாதுன்னு அவர் தெளிவா சொல்லிட்டாரு. ஸோ இந்த ஒரு thunivu படம் இருக்கு பாருங்க, இது பலதரப்பட்ட பேங்க் ஹேஸ்ட் நிகழ்வுகள் இருக்குல்ல உண்மையில நடந்தது. அதுல இருந்த ஒரு சில சுவாரஸ்யமான கீ ஈவெண்ட்ஸை மட்டும் எடுத்துக்கிட்டு அதை பேஸா வச்சு மேபி இந்த thunivu படத்தோட இந்த பேங்க் ஹேஸ்ட் சீக்வன்ஸ் இருக்குல்ல அதை ஒரு வடிவமைச்சிருக்கலாம். முழுக்க முழுக்க ஒரே ஒரு ரியல் இன்சிடென்ட்ல இருந்து மட்டும் எடுக்காம நிறைய இன்சிடென்ட்ல இருந்த முக்கியமான விஷயங்களை மட்டும் தொகுத்து அந்த சீக்வன்ஸை மேக் பண்ணிருக்கலாம். அண்ட் இதெல்லாம் தொடர்ந்து h vinoth அவர்கள் இன்னொரு விஷயம் சொன்னாப்ல, நூத்துக்கு நூறு உண்மையான விஷயம். இந்த பொருளாதார அறிவு அப்படின்றது, அடிப்படையான பொருளாதார அறிவுன்றது எல்லா மக்களுக்கும் தெரியணுன்ற ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, அது இந்த thunivu படத்தை பார்த்த பிற்பாடு நமக்கு ஆழமா ஏற்படும் போல இருக்குங்க. அதாவது சட்டத்தை, அடிப்படையான சட்டத்தை நாம தெரிஞ்சுக்காம இருக்கிறது ஒரு குற்றம் தான். இது எத்தனை பேர் தெரியும் தெரியல. அதாவது வாகனத்துல பயணிப்பேன், ஆனா ரெட் சிக்னல் விழுந்தா நான் நிக்க மாட்டேன், அதை தாண்டி போயிடுவேன். போலீஸ் மடக்குனா எனக்கு தெரியாது சார், ரெட் போட்டா நிக்கிறோன்ட்டு இப்படி சொன்னா எப்படி இருக்கும்? அங்க யார் குற்றவாளி? நாம தானே. அடிப்படை சட்டம். இது மாதிரி அடிப்படை பொருளாதாரம் இருக்குல்ல, அதை பத்தி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க வினோத் அவர்கள். ஹேட்ஸ் ஆஃப், உண்மையான விஷயம். போர் வார் இருக்குல்ல, உதாரணத்துக்கு இப்ப ரஷ்யா வர்சஸ் யுக்ரைன் வார் போயிட்டு இருக்குல்ல, அதை மைண்ட் பண்ணிக்கங்க. போர் அப்படின்றது பணம், பொருளாதாரம் அப்படின்னு சொல்றாரு. எஸ், உண்மை. அந்த பணத்தை வச்சுதான் எல்லாமே நடக்குதுன்றாருங்க. இதை கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போ யுக்ரைன்ல போர் நடந்துகிட்டு இருக்குல்ல, ரஷ்யா என்ன பண்ணுது? யுக்ரைன்ல இருக்கிற நிலப்பரப்புகளை ஃபுல்லா ஆக்கிரமிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆஹ் கடைசியா வந்து நிலவரப்படி பார்த்தீங்கன்னா நான்கு பகுதிகளை அவங்க ஆக்கிரமிச்சாங்க. அதை மீட்கிற முயற்சியில யுக்ரைன் இருந்துகிட்டு இருக்கு. யுக்ரைனுக்கு ஆயுதங்களை ஃபுல்லா கொடுத்து உதவிக்கிட்டு இருக்கிறது இந்த நாட்டோ உறுப்பு நாடுகள். அதுல முக்கிய தலையா இருக்கிறது அமெரிக்கா. இந்த பக்கம் ரஷ்யா என்ன பண்ணுது? முடிஞ்ச அளவுக்கு செலவு பண்ணி செலவு பண்ணி வீரர்களை, இந்த மிலிட்டரி மொபிலைசேஷன் சொல்லுவாங்க, ஆட்களை சேர்த்துக்கிட்டு இருக்கு ராணுவத்துல. அவங்கள இங்க யுக்ரைனுக்குள்ள களமிறக்கி சண்டையை பெருசாகிட்டு இருக்கு. இப்படி ரெண்டு கலைபுரம் போயிட்டு இருக்கு. ரெண்டு பக்கமும் பாத்தீங்கன்னா மணி தான் பிரைமரி. ஆயுதங்களை கொடுத்துக்கிட்டே இருக்காங்கன்னா இதுக்கப்புறம் சும்மா விட மாட்டாங்க. இதுக்கப்புறம் யுக்ரைன் கிட்ட இருந்து அமெரிக்கா நிதிக்கு ஈடு கட்டுற மாதிரி ஒரு சில விஷயங்களை கேட்பாங்க. அது நடக்க தான் போகுது. ஏன்னா அமெரிக்கா இது வரைக்கும் எண்பத்தி மூன்று நாடுகளுக்குள்ள நிறைய சிவில் வார்லையா இருக்கட்டும், ரெண்டு நாடுகளுக்கு இடைப்பட்ட போர்களா இருக்கட்டும், அதுல தலையிட்டு இருக்கு மறைமுகமாகவும் நேரடியாகவும். அப்பேற்பட்ட அந்த ஹிஸ்டரி எடுத்து பார்த்தீங்கன்னா யுக்ரைன் விஷயத்துலயே அமெரிக்கா என்னன்னு இதுக்கப்புறம் பண்ணுன்றது நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். இன்னொரு பக்கம் ரஷ்யா பொறுத்த வரைக்கும் அவ்வளவு செலவு பண்றாங்க, நிலப்பரப்புகளை ஃபுல்லா ஆக்கிரமிக்கிறாங்கன்னா அங்க அவ்வளவு வளங்கள் இருக்குன்னு அர்த்தம். ரெண்டு தரப்பு மோட்டோவும் மணி தான். இப்ப புரியுதா? இதுதான் h vinoth அவர்கள் இங்க மென்ஷன் பண்றாப்ல, போர் அப்படின்றது பணம், பொருளாதாரம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பணத்தை வச்சுதான் எல்லாமே நடக்குது, போர் உட்பட எல்லாமே நடக்குது. பணம் எப்படி ஆப்ரேட் ஆகுது இத மக்களுக்கு தெரியப்படுத்தணும். ஓகேவா? தெரியப்படுத்தணும். இதனாலதான் என்னோட கதையில பணம் ஒரு லேயரா இருக்கும்னு சொல்லியிருக்காரு. இது எத்தனை பேர் கவனிச்சிருக்கீங்க? இது ஆக்சுவலா thunivu படத்தோட டைட்டில் இருக்குல்ல, அந்த டிசைனை பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கரன்சியை பேஸா வச்சுதான் பண்ணியிருப்பாங்க ஃபுல்லா. அண்ட் வினோத் அவர்களோட முந்தைய படங்கள் எது நீங்க எடுத்தாலும் சரி, அதுல பணம் அப்படின்ற ஒரு லேயர் கண்டிப்பா ஒரு இடத்துலயாச்சும் அப்படியே பிளே பண்ணிட்டு போகும். ஒரு சின்ன ரோலை ஒரு லேயர் மாதிரி அப்படியே ஃபார்ம் ஆயிட்டு போகும். இதுதான் வினோத் அவர்களோட ஒரு பேஸ் ஆங்க. இந்த ஒரு விஷயம் சொன்ன பாத்தீங்களா, எல்லாமே பணம் பொருளாதாரம் சார்ந்ததான் சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்த எல்லா படங்களையும் அவரு லேயரா பயன்படுத்திக்கிட்டு இருக்காராம். இது யூகிச்ச தகவல் கிடையாதுங்க, h vinoth அவர்களே சொல்லியிருக்க விஷயம். அடிப்படை பொருளாதாரத்தை மக்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்றாரு. ஸோ இவரு கொடுக்குற ஹைப்பு படி பார்த்தீங்கன்னா இந்த thunivu படத்துல இந்த பணம் எப்படி ஆப்ரேட் ஆகுது, இந்த வங்கியோட டிரான்சாக்ஷன்ஸ் இருக்குல்ல, இந்த விவரங்கள் அண்ட் இதை சார்ந்த இன்னும் பொதுப்படையான பல தகவல்களை மக்கள் தெரிஞ்சுக்கலாம் போல இருக்கு. இதுக்கப்புறம் வியாபார போதையை பத்தி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, அதுவும் அல்டிமேட். கெட்ட போதைகள்லாம் இருக்குல்ல, இந்த மது, இந்த சூது, அப்புறம் இந்த புகையிலை, இது போல விஷயங்கள்லாம், இது மாதிரி கெட்ட போதைகள் எல்லாத்தையுமே புறந்தள்ளிட்டு வியாபார போதை ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கணும்ன்றாரு. என்னப்பா அப்படின்னா எல்லாரும் வியாபாரம் பண்ண சொல்றாரா அப்படின்னு தப்பா எடுத்துறாதீங்க.
பணம் பற்றிய கிளாரிட்டி இருக்குல்ல, இதை இப்ப இருக்க இளைய சமுதாயம் தனக்குள்ள வளர்த்துக்கணும்னு சொல்றாரு. இதுவும் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையான விஷயம்தான். அல்டிமேட்டா நம்ம ஓடிட்டு இருக்க விஷயம் எதுக்காக? பணம் தான். இந்த வீடியோ பார்த்துருக்க ஒரு சில ஆட்சேபனை இதில் தெரிவிச்சாலும் யோசிச்சு பாருங்க, உண்மை அதுவாக தான் இருக்கும். சாப்பிடக்கூட நேரம் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருப்போம். காரணம் இலக்கு பணமா இருக்கும். அடுத்த தலைமுறையில நாம தப்பிக்கணும் அப்படின்னா இது ஒண்ணு மட்டும் தான் வழின்னு சொல்றாருங்க. இந்த வியாபார போதையை மனசுல ஏத்திக்கிங்க, பணம் எப்படி ஆப்ரேட் ஆகுதுன்றதை தெரிஞ்சுக்கிங்க. அப்படி இருந்தா மட்டும் தான் நாம சர்வே பண்ண முடியுமா. அப்புறம் இந்த thunivu படத்தோட ட்ரெய்லர்ல ஒரு அன்மாஸ்க் சீக்வன்ஸ் ஒன்று வரும். ஆக்சுவலா இந்த ஒரு சீக்வன்ஸை நிறைய பேரும் விக்ரம் படத்துல கமல் சார் அவர்கள் இன்டர்வியூ பிளாக்ல பண்ணுவார் பாருங்க, செம்ம ஹைப்பு, சொல்லும் போது எனக்கே கூஸ் பம்ப் ஆகுது. தேட்டர்ல அந்த ரெஸ்பான்ஸ்லாம் பார்த்தேன், அது ஞாபகம் இப்போ கூட வருது. அவர் அன்மாஸ்க் பண்ற சீக்வன்ஸை அப்படியே ரெசம்பிள் பண்ற மாதிரி இந்த ஒரு ட்ரெய்லர்ல இந்த சீக்வன்ஸை வச்சிருக்காங்க அஜித் சாருக்கு அப்படின்னு ஒரு சின்ன விமர்சனம் எழுந்திருந்துச்சு. அதுக்கு h vinoth அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காரு? இல்லைங்க, கதைக்கு தேவைப்பட்டுச்சு அதனால வச்சோம், ஏதோ வாலண்டியரா இவர் சார்ந்து அவர் சார்ந்து அப்படிலாம் இல்லை, கதைக்கு தேவைப்பட்டுச்சு அதனால தான் அன்மாஸ்க் சீக்வன்ஸை வச்சோம், மற்றபடி எந்த விதமான அதுக்கான பின்புல காரணமும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. அஜித் யார் அப்படின்ற கேள்வி படத்தையே இருக்குன்னு சொன்னாருங்க. நீங்க கவனிச்சிருப்பீங்க, இந்த படத்தோட தயாரிப்பாளர் போனி கபூர் அவர்கள் ஒரு ஒரு கேரக்டர் நேமையும் ரிவியல் பண்ணாப்ல, ஒரு ஒரு போஸ்டா போட்டு அதுல அந்த நடிகரோட உண்மையான பெயர் என்ன, அந்த படத்துல அவரோட கேரக்டர் நேம் என்ன, இதை ஃபுல்லா மென்ஷன் பண்ணியிருந்தாரு. ஆனா அஜித் அவர்களோட கேரக்டர் ரிவியல் பண்றதுக்கு மட்டும் ஒரு ஹைப் ஏற்படுத்தினாப்ல, பெரிய கொஸ்டின் மார்க்கை போட்டாரு. இந்த கேரக்டர் பேரு இந்த படத்துல என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு இப்ப வரைக்கும் யாராலையும் யூகிக்கவே முடியல. அதை தான் h vinoth அவர்களும் சொல்றாங்க, அவர் யார் அப்படின்ற கேள்வி படத்திலேயே இருக்கும் அப்படின்றாரு. ஹைப் வேற லெவலில் ஏற்றி விட்டுருக்காருல. இதுக்கப்புறம் சொன்னதான் ஹைலைட்டான ஒரு இன்ஃபர்மேஷனு. thunivu படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் எப்படி இருக்க போகுது, இதை பத்தி அவரே ஓப்பன் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் ரசிகர்களுக்கானதா இருக்குமா, செகண்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் எல்லா தரப்பு ஆடியன்ஸ்க்கானதா இருக்குமா, புரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல தியேட்டரில் விசில் சத்தம், இந்த கைத்தட்டுன்றது விண்ண பழக போகுது. செகண்ட் ஹாஃப்ல நம்ம அந்த தீரன் அதிகாரம் உள்ள எந்த அளவுக்கு கூர்மையாக பார்த்துக்கிட்டு இருந்தோம், ஒரு மாதிரி கதைக்குள்ள அப்படி கொண்டு போனாங்களே, அந்த ஒரு கதை பிணைப்போடவே ஆக்ஷன் பிளாக்கும் எட்டி பார்க்கலாம் போல இருக்கு. அண்ட் h vinoth அவர்கள் இன்னொரு கிளாரிட்டி கொடுத்துருக்காப்புல, அதை பத்தியும் சொல்லிடுறேன். இது ஆக்சுவலா இந்த thunivu படத்தோட ட்ரெய்லர் வந்தப்ப நாம டீகோட் பண்ணிருந்தோம் பாத்தீங்களா, இது இது இதுவா இருக்கலாம்னு சொல்லிட்டு. அப்ப நாம முன் வச்ச அசம்ஷனை இந்த மனுஷன் அப்படியே முன் வச்சிருக்காருங்க. ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான்ற மாதிரி மவுண்ட் ரோடு மாதிரி ஒரு இடத்துல ஒரு பேங்க் இருந்து, அவ்வளோ சுறுசுறுப்பா இருக்கிற பேங்க் இருந்து அங்க ஒரு ஹைஸ்ட் நடந்தா அப்படி இருக்கும், இது மாதிரி அந்த ட்ரெய்லர்ல ட்ரை பண்ணிருப்பாங்கன்னு சொன்னோம். அவரும் அதே தான் சொல்றாரு. அது உண்மையான மவுண்ட் ரோடு கிடையாது ட்ரெய்லர்ல வந்தது. ஆனா மவுண்ட் ரோடு பக்கத்துல ஒரு இடம் இருக்கு அப்படின்னா அது எப்படி இருக்கும், நல்லா ஜெகஜோதியா ஃபுல்லா க்ரௌடோடு ஒரு பெரிய ஒரு பேங்க் செட்டப்பா அங்க இருந்தா எப்படி இருக்கும், இதை மனசுல வச்சுதான் நாங்க செட்டு போட்டோங்க அப்படின்றாரு. ஆக்சுவலா உங்களுக்கே புரிஞ்ச ஒரு டிஃபிகல்ட்டி தான். சின்ன சின்ன நடிகர்களை வச்சு நீங்க நம்ம செட்டே இல்லாம கூட இங்க நம்ம ஊர்ல கூட எடுக்கலாம், ஷூட்டுக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்க அரசு. ஆனா விஜய் அவர்கள், அஜித் அவர்கள் இது போல ஸ்டார்ஸை வச்சு நீங்க செட்டு போடாம நேட்டிவா நாம இருக்கிற பகுதிகளுக்குள்ள ஷூட் நடக்கிறதுன்றது நினைச்சு பார்க்க முடியாத விஷயம். க்ரௌட் அந்த அளவுக்கு கூடிடும். அந்த டைம்ல ஆம்புலன்ஸ் அங்க போக முடியாமையோ வேற எதனா ப்ராப்ளம் ஆகுது அப்படின்னா மக்கள் என்ன பண்ணுவோம், கவர்மெண்ட்டை போட்டு கிழி கிழின்னு கிழிச்சு எடுத்துருவோம். அப்புறம் எப்படி அரசு அங்க ஷூட்டிங் நடத்த அனுமதி கொடுப்பாங்க? டிஃபிகல்ட்டி புரியுதா?
ஸோ இதை மனசுல வச்சுதான் மவுண்ட் ரோடு பக்கத்துல ஒரு பேங்க் இருந்து அந்த இடத்துல எப்படிலாம் அந்த செயல்பாடுகள் இருக்கும், அன்றாட செயல்பாடுகள் மக்களோடது, இதை அப்படியே மனசுல வச்சுதான் செட்டப் போட்டிருக்காங்களாம். கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் வரைக்கும் இதுக்கான ஒர்க் போயிருக்காங்க. சீலிங் பிரச்சனை இருக்குல்ல, இதுக்காக தான் ஹெரிட்டேஜ் பேங்க் செட்டை அவங்க சூஸ் பண்ணியிருக்காங்களாம். இது என்ன கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போ நாம பார்க்குற பேங்க்லாம் இருக்குல்ல, இந்த பேங்க் கட்டிடங்கள் உள்ள போய் பார்த்தீங்கன்னா தெரியும், சீலிங் வந்து ரொம்ப கீழே இருக்கும், ரொம்ப ஹைட்லையும் இருக்காது, ரொம்ப தலையை முட்டுற அளவுக்கு இருக்காது. ஆனா ஓரளவுக்கு கேப் விட்டு தான் சீலிங் எழுப்பியிருப்பாங்க. ஆனா இந்த ஹெரிட்டேஜ் பேங்க் கட்டுமானங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அரண்மனைகள் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த சீலிங் மேலே டாப்ல இருக்கும், ரொம்ப நாம அண்ணாந்து பார்க்குற மாதிரி தான் இருக்கும், ரொம்ப அண்ணாந்து பார்க்குற மாதிரி சீலிங் இருக்கும். இப்போ ஏற்பட்ட சீலிங் பேட்டர்ன் இருந்தால் மட்டும்தான் கேமராவை ஆப்ரேட் பண்றப்ப எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் இருக்கும். ஸோ இதனால தான் ஹெரிட்டேஜ் பேங்க் செட்டை அவங்க யூஸ் பண்ணாங்களாம். மனுஷன் வேற லெவலில் ஹைப் ஏற்றிருக்காருல. h vinoth அவர்கள் கிட்ட இருக்க ஒரு பெரிய ப்ளஸ் என்ன தெரியுமா? அடக்கம், தன்னடக்கம். எந்த அளவுக்கு ரிசர்ச் பண்ணி படம் எடுத்து அது வெளியே வந்து பெரிய ஹிட்டே அடிச்சாலும் சரி அடுத்த படம் என்ன, ஓகே சரி கொஞ்சம் டைம் கொடுங்க, ஸ்கிரிப்டை ரெடி பண்ணிடுறேன், ஷூட்டிங் கொஞ்ச நாள் போயிடலாம், இவ்வளோதான் ரியாக்ஷன் மொத்தமே. விண்ணுக்கும் மண்ணுக்கும் குதிக்கிறது அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அவ்வளோ பொலைட்டான பர்சன். ஒரு ட்ரெஸ்ஸிங்லேயே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் மனுஷன் எவ்வளோ எளிமையானவர்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட நபரு இந்த அளவுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் ஓப்பன் பண்ணி பேசியிருக்காருன்னா படத்துல அப்ப கண்டிப்பா ஏதோ இருக்குன்றதுல எந்த மாற்று கருத்து வேண்டாம். படம் ரிலீஸ் ஆக போகுது, பார்க்கலாம் எந்த அளவுக்கு நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன்ஸை படம் ஃபுல்ஃபில் பண்ண போகுதுன்னு. இன்னொரு டிஸ்க்ளைமரை கொடுத்துட்றேன். இதே h vinoth அவர்கள் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாரு, நிறைய பேர் நிறைய விஷயங்களை எதிர்பார்த்துட்டு படத்துல இது இருக்கும்னு சொல்லிட்டு வருவீங்க, அதுக்கப்புறம் அந்த விஷயம் இல்லைன்னு இருக்கப்ப ஏமாற்றத்தோட வெளியே போறப்ப படம் ஃபிளாப் பண்ணிட்டு போயிடுவீங்க. அது மாதிரி வேணாம், நீங்க வாங்க, படத்துல ரசிகர்கள் எதிர்பார்க்குற விஷயங்களும் இருக்கு, ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கான ஒரு பேக்கேஜும் இருக்கு, என்ஜாய் பண்ணிட்டு போங்கன்னு சொல்லியிருக்காரு. இதை மனசுல வச்சுக்கலாம். சரி ரைட்டு, நிறைய பாசிட்டிவா பேசிட்டோம்ல, ஒரு நெகட்டிவான தகவல் ஒன்று பரவிட்டு இருக்கு, நான் அதை பத்தியும் மக்கள் காதுகளை போட்டுறேன். ஆக்சுவலா இந்த ஒரு தகவலை படக்குழுவும் உறுதிப்படுத்தலை, எந்த ஒரு கவர்மெண்ட்டும் உறுதிப்படுத்தலை, ஜஸ்ட் டாக்கா மட்டும் தான் போய்கிட்டு இருக்கு இந்த நேரத்துல. அப்பேற்பட்ட தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சவுதி அரேபியால thunivu படம் வெளியாவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறதா அந்த தகவல். என்னப்பா காரணம்னு சொல்லிட்டு அங்க சவுதியில இருக்கிற ட்விட்டர் வலைதள வாசிகள் இருப்பாங்களா, அவங்க என்ன தகவல்களை இந்த சமூக வலைதளங்களை பதிவிட்டு இருக்கான்னு பாத்தீங்கன்னா, இந்த இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு சில வசனங்கள் படத்துல இருக்கு, சின்ன சின்ன கேரக்டரைசேஷன் இருக்குன்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஓகேவா, ஒண்ணு. ரெண்டாவது காரணம் என்ன சொல்றாங்க, திருநங்கைகள் முகம் சுழிக்க வைக்கிற மாதிரி சீக்வன்ஸ் இருக்குன்ற மாதிரியும் ரெண்டாவது குற்றச்சாட்டு. மூணாவது குற்றச்சாட்டு, படத்துல ஹெவியான வயலன்ஸ் இருக்கு அப்படின்றாங்க. ஆக்சுவலா எனக்கு தெரிஞ்சு ஆங்கில படங்கள் இருக்கிற வயலன்ஸை விடவா தமிழ் படங்கள் இருக்க போகுது? அப்படி இருக்கிற படம் ரிலீஸ் ஆகுறப்ப எதுக்காக இந்த படம் சார்ந்து இந்த வயலன்ஸ்ன்ற ஒரு காரணத்தை அவங்க முன் வைக்கிறாங்கன்னு தெரியல. திரும்ப சொல்றேன், இது வெறும் தகவலை மட்டும் தான் இருக்கு, இன்னும் படக்குழு உறுதிப்படுத்தல. ஸோ இன்கேஸ் இந்த படம் சவுதியில தடையாகுதுன்னா இந்த மூன்று காரணங்களுக்காகவா இருக்கலாம், இல்லைன்னா இந்த மூணுத்துல ஒரு காரணத்துக்காகவா இருக்கலாம். ஆனா என்னோட எதிர்பார்ப்போ ரசிகர்கள் எதிர்பார்ப்போ ஒன்னே ஒண்ணுதான், படம் அங்கேயே ரிலீஸ் ஆகணுங்க. ஏன்னா இந்த படக்குழுவே மும்முரமா இருக்காங்க, உலகத்தோட எல்லா மூலைகள்லையும் இந்த படம் அட்லீஸ்ட் ஒரு ஸ்கிரீன்யாச்சும் வரணும்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கிறப்ப சவுதியில ஒருவேளை அந்த படம் ரிலீஸ் ஆகல அப்படின்னா அங்க இருக்கிற ரசிகர்களுக்கு பெரிய ஏமாத்தம் தான். பார்க்கலாம், இந்த ஒரு செய்தி பொய்யானதா இருக்கும்னு எதிர்பார்க்கலாம், வெயிட் பண்ணியே பார்க்கலாம்.
கான்டென்ட்டோட கன்க்ளூஷன் இந்த ஒரு இமேஜில் வச்சே முடிக்க விரும்புகிறேன். இந்த ரெண்டு படங்களும் ரிலீஸ் ஆகுறதுனால கம்பேரிசன் கண்டிப்பாக இருக்கும். இது பெஸ்ட்டுப்பா, இதை விட இல்லை இல்லப்பா அதை விட இதான் பெஸ்ட்டுன்னு அந்த கம்பேரிசன் இருக்கும். ஆனால் அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நாம் ஒரு முடிவுக்கு வர முடியும். ஆனால் எந்த படத்துக்கு ஆடியன்ஸ் இப்படி இருக்க போறாங்க அப்படின்றதான் இப்போ பெரிய எதிர்பார்ப்பாக எழுந்திருக்கு. இந்த பொங்கலை துணிவு வாரிசோடு ரொம்ப சந்தோஷமா கொண்டாடலாம். தியேட்டர்ல நம்ம பசங்க யாரும் பிரச்சனை பண்ணாம இருந்தாலே போதும், ரசனை போதும், பக்தி வேண்டாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.